ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி திண்டுக்கல்லேருந்து பரங்கிப்பேட்டைக்கு தாங்க ஊருக்கு போக போகிறோம். எதுக்கு போகிறோன்னா தம்பியோட மேரேஜ் ஃபங்க்ஷனு, அதனால தான் நாங்கள் ஃபேமிலியோடு கிளம்பிட்டோம். மொதல் நாள் பொண்ணு அழைப்புக்காக பட்டுக்கோட்டை தான் பொண்ணோட ஊர், அதனால் அங்கே போயிட்டோம். பரிசம் போடுறதுக்காக பழங்கள்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு லேடிஸ்லாம் லைனாக அப்படியே நின்றுக்கிட்டு லைனாக வரணும்னு சொல்லியிருந்தாங்க பொண்ணு வீட்டில். அதனால் அந்த மாதிரி போயிருந்தோம். ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு அம்மன் கோயில், அது அங்கே தான் வச்சுருந்தாங்க. நல்லா பெரிய கோயிலாக இருந்துச்சு. கிராமன்றதுனால அமைதியாக நல்லா இருந்துச்சு. பாட்டெலாம் போட்டுவிட்டு நல்லா கலக்கலாக இருந்துச்சு. ஸ்டேஜில் கொண்டு போய் அந்த வரிசையெல்லாம் வச்சதுக்கப்புறமா சாமி கும்பிட போயாச்சு. சாமி கும்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துகிட்டு போன பழங்கள்லாம் ஒரு 5 தட்டாக வச்சு நம்மள்ட்ட கொடுத்து மாற்றினாங்க. அதை வாங்கியாச்சு. வாங்கினதுக்கப்புறமா பொண்ணோட அம்மாவுக்கு வந்து பட்டு சேலை, இந்த தாய்ப்பால் உறவு முறைன்னு சொல்லிட்டு அந்த பால் அதெல்லாம் கொடுக்கணுன்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் அவங்க கையில் கொடுத்துட்டு அப்புறம் பொண்ணுக்கு செய்ய வேண்டிய சடங்குலாம் செஞ்சாங்க. பொண்ணோட சேலை முந்தியில் வந்து தேங்காய் பழம் வெத்தலை பாக்கெலாம் வச்சு பெரியவங்க கையில் வழி அனுப்புவாங்களாமா, அந்த மாதிரி செஞ்சாங்க. அதுக்கப்புறமா சாமிலாம் கும்பிட்டுட்டு பெரியவங்க கையில் பொட்டுலாம் வச்சு ஆசீர்வாதம் வாங்கினதுக்கப்புறமா பொண்ணை வந்து நாங்கள் அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக இருந்தோம். இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்கு பரங்கிப்பேட்டைக்கு வந்தாச்சு. பட்டாசுலாம் வச்சு கலக்கிட்டாங்க. எங்களோட வழக்கம் என்னென்னா, நிறைஞ்ச நெல்லில் காமாட்சி விளக்கை வச்சு மாமியார் வந்து வீட்டுக்கு அழைப்பாங்க மருமகளை. மொதல் நாள் நைட்டு அந்த மாதிரி அழைச்சிடணும். மேரேஜ் வந்து மறுநாள் தான். அப்புறம் சாமி ரூமுக்கு போனதுக்கப்புறமா பிரசாதம்லாம் வச்சு சாமி படைச்சிட்டு பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஊட்டி விட்டாங்க. பொண்ணு கையில் விளக்கெலாம் ஏற்ற சொல்லியிருந்தாங்க. அந்த ப்ராசஸும் அன்றைக்கி மொதல் நாள் நைட்டு தான் நடந்துச்சு. அதுக்கப்புறமா கல்யாண மண்டபத்துக்கு வந்தாச்சு. டெக்ரேஷன்லாம் செம்மையாக பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. கல்யாண மண்டபம் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருந்துச்சு. மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டான்ஸ் ஆடுறதுக்காக ஸ்டேஜ்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் மாப்பிள்ளை வந்து கோச்சிட்டு போவார் எங்கள் இதில். அதுக்கெலாம் அந்த இதெல்லாம் செஞ்சதுக்கப்புறமா அரசாணிக்கால் வந்து ஒரு 5 சுமங்கலி போல் வச்சு நலுங்கு வைக்கணும். அந்த பாலி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா வளர்ந்துருந்துச்சு. அது 5 பேரும் 5 கப்பில் போல் எடுத்து வைக்க சொன்னாங்க. அந்த இதெல்லாம் முடிச்சுட்டு காப்பு கட்டிட்டு கோவில் வந்து பக்கத்தில் இருக்கிற குமர கோயில் சொல்லி ஒரு முருகன் கோயிலுக்கு தான் கல்யாணம் வச்சுருந்தாங்க. அங்கே போயிட்டு தான் இருக்கோம் இப்போ.
பொண்ணு மாப்பிள்ளை முக்கியமாக வரவங்க மட்டும் வந்திருந்தாங்க. மிச்ச பேர்லாம் வந்து மண்டபத்திலே இருந்தாங்க. இப்போ கோயிலுக்கு வந்தாச்சு. கோயில் அர்ச்சனைலாம் முடிஞ்சதுக்கப்புறமா மாப்பிள்ளை கையில் இந்த காப்பு இதெல்லாம் கட்டினதுங்களா, அதுக்கப்புறமா பொண்ணு கையில் மாப்பிள்ளை வந்து காப்பு கட்டினாங்க. அதுக்கு வந்து சந்தன குங்குமம்லாம் வச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு தாலி கட்டுற ப்ராசஸ் தான். எல்லார்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிறதுக்காக தாலி எல்லார்ட்டையும் காமிச்சு ஐயர் கொடுத்தாரு. இப்போ தாலி கட்டியாச்சு. அதுக்கப்புறமா கோவிலை வந்து சுற்றி வர சொல்லியிருந்தாங்க. பொண்ணும் மாப்பிள்ளையும் சிரிச்சுக்கிட்டே வந்தாங்க. அதுக்கப்புறம் மண்டபத்துக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு தாலி முடித்ததுக்கப்புறமா மண்டபத்துக்கு வந்தாச்சு. அப்புறம் நெக்ஸ்ட்டு நாகவல்லி முகூர்த்தம், அதுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி ரெண்டாவது தாலியும் கட்டியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேனரு அந்த இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப காமெடியாக இருந்துச்சு அது, இப்போ இருக்கிற ட்ரெண்டு மாதிரி. அதே மாதிரி டான்ஸு அதெல்லாம் ஆடிட்டு இருந்தாங்க மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். அதை பார்க்கவே நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க.
ஃபைனலாக மேரேஜ் முடிஞ்சிட்டு திண்டுக்கலுக்கு வந்தாச்சு. Okay, bye friends.